ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 32வது வசனம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக இயேசு தெய்வம் என்று சொல்லி, கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறவர்களை கர்த்தரும் என்ன செய்வாராம்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக அதோ அறிக்கை செய்வாராம். ஆனால் இந்த நாட்களிலே நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், இந்த வேதத்தை எடுத்து நாம் தினமும் வாசிக்கிறோம் என்று சொன்னால் மற்றவர்கள் என்ன சொல்லுவார்களோ என்று சொல்லி அஞ்சி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, இந்த பைபிளை எடுப்பது என்பது ஜீவனுள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவனை வழிபடுகிற சந்ததியாய் இருக்கிற நாம் இயேசு சுகம் தருவார், இயேசு நல்ல காரியங்களை செய்வார், இயேசு அற்புதம் செய்வார், இயேசு சுகம் தருவார், இயேசு விடுதலை தருவார், சாபங்களை நீக்குவார் என்று சொல்லி மற்றவர்களுக்கு முன்பாக வாய்களை திறந்து சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, ஒரு பள்ளியிலே எப்படி ஆசிரியர் தன் வகுப்பு மாணவர்களுக்கு பாடங்களை வாயை திறந்து அவர் கற்றுக் கொடுக்கிறாரே ஒழிய வாயை மூடிக்கொண்டு அவர் போர்டிலே மட்டும் எழுதினால் பிள்ளைகள் என்ன செய்ய முடியும்? கற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இந்த உலகத்தில் கர்த்தர் உங்களையும் என்னையும் வெளிச்சமாக வைத்திருக்கிறபடியினால் வெளிச்சமாய் இருக்கக்கூடிய நீங்களும் நானும் வாய்களை திறந்து இயேசு தேவன் என்பதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். கர்த்தரே தேவன் என்பதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். பாவத்திலும் சாபத்திலும் கிடக்கிறவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் கர்த்தர். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த சாட்சிகளை பிறருக்கு சொல்லுங்கள், அநேகரை ஆயத்தப்படுத்துங்கள். உங்களை குறித்தும் கர்த்தர் பிதாவின் முன்பாக சாட்சி கொடுப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய அநேக நேரத்திலே ராஜா மனுஷர்களை பார்த்து எங்களை என்ன சொல்லுவார்களோ என்று சொல்லி பயந்து நடுங்கி ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டதை கூட நாங்கள் அறிக்கை செய்யாதவர்களாய் இருக்கிறோம் சுவாமி. வெளியரங்கமாக நீரே தேவன் என்பதை மற்றவர்களுக்கு சாட்சிப்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளைகளாக, உம்முடைய சொந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டுமாய் இந்த நாளிலே எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி மனுஷனுடைய எந்த பயமுறுத்துதலுக்கும் நாங்கள் பயப்படாதபடிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.